அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் NMMS தேர்வுக்கான அறிவியல் பகுதிகளை நம்மளுடைய எதிர்விசை சேனலில் பதிவிட்டு வருகிறோம். நாம் இன்றைய பகுதியில் கணக்கீடுகள் சார்ந்த கேள்விகளையும் அதற்கான விடைகளையும் காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். நாம் இன்றைய பாடப்பகுதியில் 8ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் உள்ள ஒளியியல் சார்ந்த கணக்கீடுகளை காண இருக்கிறோம். ஒளியியல் சார்ந்த கணக்கீடுகளை காண்பதற்கு முன் சில முக்கிய குறிப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒளியின் வேகம் ஈக்குவல் டு அதிர்வெண் இன்ட்டு அலைநீளம். ஒளியின் வேகம் v என்ற எழுத்தால் குறிக்கிறோம். அதிர்வெண்ணை n என்ற எழுத்தால் குறிக்கிறோம். அலைநீளம் லேம்டா என்ற எழுத்தால் குறிக்கிறோம். இது லேம்டா என்பது கிரேக்க எழுத்து. அதாவது முக்கியமான ஃபார்முலா, ஒளியின் வேகம் v equal to அதிர்வெண் n பெருக்கல் அலைநீளம் லேம்டா. இதில் அதிர்வெண் என்பது n equal to 1/t. T என்பது டைம், அதாவது இதனுடைய அலகு வினாடி. அதிர்வெண்ணின் SI அலகு ஹெர்ட்ஸ், HZ. அலைநீளத்தின் SI அலகு மீட்டர், M. ஒளியின் வேகத்தின் அலகு மீட்டர் செகண்ட் -1 அல்லது மீட்டர் பை வினாடி அல்லது மீட்டர் வினாடி -1. இந்த முக்கிய குறிப்புகளை மாணவர்கள் நன்றாக தெரிந்து கொண்டால் பின்வரும் கணக்குகளை மிக எளிதாக செய்துவிடலாம். நாம் இப்பொழுது கணக்கீடுகளை பற்றி காணலாம். கணக்கு 1. ஒரு ஒளி 50 ஹெர்ட்ஸ் அதிர்வெண் மற்றும் 10 மீட்டர் அலைநீளம் கொண்டது. அந்த ஒளியின் வேகம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு அதிர்வெண் கொடுத்துருக்காங்க 50 ஹெர்ட்ஸு, அதனுடைய அலைநீளம் கொடுத்துருக்காங்க 10 மீட்டர். ஒளியின் வேகம் என்னன்னு கேட்குறாங்க. தீர்வு: அதிர்வெண் n equal to 50 hertz, அலைநீளம் லேம்டா ஈக்குவல் டு 10 மீட்டர், ஒளியின் வேகம் v equal to தெரியாது கொஷின் மார்க். நமக்கு ஃபார்முலா தெரியும். ஒளியின் வேகம் v equal to n lambda. ஒளியின் வேகம் v equal to nக்கு மதிப்பு தெரியும், லேம்டாவுக்கு மதிப்பு தெரியும். என்னுடைய மதிப்பு 50 பெருக்கல் லேம்டானுடைய மதிப்பு 10, 50 பெருக்கல் 10, ஆன்சர் 500. இதுதான் ஒளியினுடைய வேகம். அதனுடைய அலகு மீட்டர் செகண்ட் -1. இந்த கணக்கினுடைய ஆன்சர் ஒளியின் வேகம் v equal to 500 metre second -1. அடுத்ததாக கணக்கு 2.
ஒரு ஒளி அலை 8 வினாடிகளில் 2000 மீட்டர் பயணிக்கிறது எனில் ஒளியின் வேகம் என்ன? இந்த கணக்கீடு நன்றாக கவனிக்க வேண்டும். இதில் அதிர்வெண் கொடுக்கவில்லை, அதற்கு பதிலாக 8 வினாடி என்று கொடுத்திருக்கிறார்கள். நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், n equal to 1/t. இதை கவனமாக செய்ய வேண்டும். தீர்வு: அதிர்வெண் n equal to 1/t equal to 1/8, அந்த 8 வினாடி. அலைநீளம் லேம்டா ஈக்குவல் டு 2000 மீட்டர். அவங்க கேட்பது ஒளியின் வேகம் v equal to question mark தெரியாது, அதனுடைய ஃபார்முலா தெரியும். ஒளியின் வேகம் v equal to n lambda, அதனுடைய மதிப்பு நம்ம சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஒளியின் வேகம் v equal to என்னுக்கு பதிலாக நம்ம 1/8 பதிவிட்டுக்கலாம். பெருக்கல் லேம்டாவுக்கு 2000. இப்போ இது நம்ம சுருக்கலாம், இரண்டால் சுருக்கலாம். 4 2 8, 1000 2 2000. திருப்பி நான்கால் சுருக்கலாம். ஓர் நான்கு நான்கு, 250 4 நமக்கு 1000 கிடைக்கும். அப்போ நம்மளுடைய ஆன்சர் 250. அப்போ ஒளியினுடைய வேகம் 250 மீட்டர் செகண்ட் மைனஸ் 1. அடுத்ததாக கணக்கு 3. ஒரு ஒளி 5 ஹெர்ட்ஸ் அதிர்வெண் மற்றும் 25 மீட்டர் செகண்ட் மைனஸ் 1 வேகத்தை கொண்டுள்ளது. ஒளியின் அலைநீளம் கேட்குறாங்க. தீர்வு: அதிர்வெண் கொடுத்துருக்காங்க, அதிர்வெண் n equal to 5 hertz. ஒளியின் வேகம் v கொடுத்துருக்காங்க, v equal to 25 metre second minus 1. அலைநீளம் லேம்டா தெரியாது கொஷின் மார்க். நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், ஒளியின் வேகம் v equal to n lambda. இப்போ இந்த லேம்டா தான் நம்மளுக்கு தேவை. அப்போ லேம்டா ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு என்னானது சமக்குறிக்கு இடப்பக்கம் சென்றால் இது பெருக்கல் செயலில் இருக்குது, இடப்பக்கம் சென்றால் வகுத்தல் செயலாக மாறும். அப்போ lambda equal to v by n. இப்போ அதனுடைய மதிப்பு தெரியும், அந்த மதிப்பை பிரதியிடலாம். வியினுடைய மதிப்பு 25, என்னுடைய மதிப்பு 5. இதை நாம் சுருக்கலாம். ஓரைந்து ஐந்து, ஐந்து 25. விடை வந்து நமக்கு 5ன்னு கிடைக்கும். அப்போ ஒளியினுடைய அலைநீளம் லேம்டா ஈக்குவல் டு 5 மீட்டர். ஏன்னா அலைநீளத்தின் அலகு மீட்டர். அடுத்ததாக கணக்கு 4. 500 ஹெர்ட்ஸ் அதிர்வெண் கொண்ட ஒரு ஒளி அலை 200 மீட்டர் பை வினாடி வேகத்தில் பரவுகிறது எனில் அதனுடைய அலைநீளம் கேட்குறாங்க. இதற்கு முந்தைய கேள்வி போல தான் அலைநீளம் எவ்வாறு கண்டுபிடிப்பதுன்னு பார்க்கலாம். தீர்வு: அதிர்வெண் n equal to 500 hertz, ஒளியின் வேகம் v equal to 200 metre second minus 1, அலைநீளம் லேம்டா தெரியாது கொஸ்டின் மார்க்.
ஒளியினுடைய வேகம், அதற்கான ஃபார்முலா தெரியும், V equal to n lambda. நமக்கு அலைநீளம் தான் தேவை. அப்போ lambda equal to V by n. அலைநீளம் lambda equal to V by n. வியினுடைய மதிப்பு 200 பை என்னுடைய மதிப்பு 500. இது ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். அப்போ 2/5ன்னு இருக்கும். இப்போ 2 5ஆல் வகுக்க முடியாது. அப்போ புள்ளி வச்சு 0 சேர்த்தா நம்மளுக்கு 20ன்னு கிடைக்கும். அப்போ இதை சுருக்குனா ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு 20. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.4 அப்படி என்று கிடைக்கும். ஆன்சர் அலைநீளம் லேம்டா ஈக்குவல் டு 0.4 மீட்டர். அடுத்ததாக கணக்கு 5. இந்த கணக்கை நன்றாக கவனிக்கவும். துப்பாக்கியால் சுடப்பட்ட ஒலியை ருத்விக் மற்றும் ருகா ஆகிய இருவரும் 2 வினாடிகளுக்கு பிறகு கேட்கிறார்கள். துப்பாக்கி சுடப்பட்ட தொலைவிலிருந்து எவ்வளவு தொலைவில் அவர்கள் இருக்கிறார்கள்? காற்றில் ஒலியின் திசைவேகம் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கீடு நன்றாக கவனித்தால் இதில் 2 மதிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது டைம் கொடுத்துருக்காங்க டி, இதிலிருந்து நம்ம என் கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி ஒலியினுடைய வேகம் கொடுத்துருக்காங்க வி தெரியும். அப்போ அவங்க கேட்பது தொலைவு என்பது லேம்டா, அதாவது அலைநீளத்தை தான் கேட்கிறார்கள். அதற்கான தீர்வுகளை காணலாம். தீர்வு: துப்பாக்கியால் சுடப்பட்ட பின் கேட்கும் கால அளவு டி ஈக்குவல் டு 2 வினாடி. இப்போ நாம என் கண்டுபிடிச்சிடலாம். N equal to 1 by T equal to 1/2. அப்போ என்னுடைய மதிப்பு 1/2ன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக காற்றில் ஒலியின் வேகம் கணக்கீட்டிலே கொடுத்துருக்காங்க, கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். V equal to 331 metre second minus 1ன்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தெரியாத தொலைவு, அந்த தொலைவு தான் நம்ம அலைநீளம்னு வச்சுருக்கோம். அலைநீளம் வந்து lambda equal to question mark தெரியாது. நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். ஒலியினுடைய வேகம் v equal to n lambda. எனக்கு லேம்டா தேவைன்னா lambda equal to v by n. இதனுடைய மதிப்பை பிரதியிடலாம். வியினுடைய மதிப்பு தெரியும் 331 பை என்னுடைய மதிப்பு தெரியும் 1/2. இந்த 1/2 வந்து 2 வந்து மேலே வந்து மல்டிப்ளையில் வரும். அப்போ அதனுடைய மதிப்பு எப்படி மாறும்? 331 பெருக்கல் 2. இந்த இரண்டானது மேலே டிவைடு, ரெண்டு டிவைடு இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு டிவைடு, இங்கே ஒரு டிவைடு. அப்போ அந்த 2 ஆனது மேலே வந்து பெருக்கல் செயலுக்கு செல்லும். இப்போ 331 பெருக்கல் 2, நம்மளுடைய ஆன்சர் 662 மீட்டர், அதாவது அலைநீளம், அதாவது தொலைவு. துப்பாக்கியால் சுடப்பட்ட தொலைவிலிருந்து அவர்கள் 662 மீட்டர் தொலைவில் இருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.